Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பயிர் கஞ்சி எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை கிண்ணம் பயிறு. நல்லா கழுவி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா சுட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த கழுவி வச்ச அரிசியை சேர்த்துக்குவோம். இப்போது இது கூட நாம் வெந்தயம், உப்பு, அப்புறம் பூண்டு இந்த மூணையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை பயிறு இதில் கலந்துருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல சத்தான கஞ்சியும் கூட. இப்போ சாப்பிட்றதுக்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்களுக்கு பண்ணுற லைக்கில், கமெண்டில் தான் நாங்கள் எங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய புது புது ரெசிபீஸ்லாம் நான் உங்களுக்கு பண்ணுவேன். Thank you.